இது சரந்தீப் கண்ட சான்றோர்கள் என்ற ஒரு புத்தகம். சரந்தீப் கண்ட சான்றோர்கள் என்று இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா தான் வெளியிடுகிறார்கள். பாருங்க, அவங்களோட லோகோவோட போடப்பட்டிருக்கும். வந்து அஷேக் அப்துல் காதிர் சூஃபி ஹதரத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு குப்பியாவத்தையில நல்லடக்கம் செய்யப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகான் ஷேഖ்னா சூஃபி ஹஸ்ரத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இவர்களுடைய பெயரை சொன்னா சுன்னத் வல் ஜமாத்துடைய கொள்கை விஷயத்துல உங்களை எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? இவர்கள் என்ன இலங்கையில செஞ்சார்கள்? அதை மட்டும் எல்லாரும் ஒரு தடவை சொல்லுங்க பார்க்க. சூஃபி நாயகம் என்ன செஞ்சாங்க? தப்லீக் ஜமாத்தை எதிர்த்தாங்க. இது எல்லாரும் ஏற்றுக்கொள்றாங்க தானே? சூஃபி நாயகம் இலங்கையில மிகப்பெரிய ஒரு கொள்கையான வழிகட்ட கொள்கையான தப்லீக் ஜமாத் வந்த புதுசையில எதிர்த்த முக்கியமான ஒருவர் தான் எங்களுடைய ஷேഖ்னா சூஃபி ஹஸ்ரத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்படிப்பட்ட சூஃபி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பற்றி இந்த புத்தகத்தில் எழுதி கொண்டு வராங்க. வரப்போக்களை சொல்றாங்க, சூஃபி நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தப்லீக் ஜமாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு ஆதரவாளராக ஏற்றுக்கொண்டதன் பேரில் இதன் பின் இது தொடர்பான எந்த நடவடிக்கையும் சூஃபி ஹசரத்தோ அவர் சார்ந்தவரோ ஈடுபடக்கூடாது என்றும் இந்த புத்தகத்தில் சொல்லிக்கிறாங்களாம். சூஃபி நாயகம் என்ன சொல்லிக்கிறாங்களாம்? தப்லீக் ஜமாத்து சரியாம், சரியாக ஆதரவு கொடுத்தாங்களாம். இதற்கு பின்னால சூஃபி நாயகத்துக்கிட்ட பையத்து செஞ்சவங்க யாரும் தப்லீக்கை பத்தி பேசவும் கூடாது அப்படின்னு அவங்க சொன்னதாக ஒரு பச்சை பொய்யை இந்த புத்தகத்துல சொல்லியிருக்கிறாங்க. இப்ப எங்க நாட்டில மீலாது விழா கொண்டாடுறவங்களும் மௌலிது ஓதுறவங்களும் யாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீலாது கூடாது மௌலிது கூடாதுன்னு சொன்னவங்க இப்ப எங்க நாட்டில யாரு மௌலிது ஓதுறாங்க, யாரு மீலாது கொண்டாடுறாங்க தெரியுமா? அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவே மீலாது கொண்டாடி கொண்டிருக்குது. இப்ப முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தினால வச்சப்பட்ட ஒரு வீடியோ வெளியிட்டு கொண்டிருந்தாங்க மீலாது விழாக்கு. யாரா பேச்சாளர்கள் என்று பார்த்தால் அல் ஆலிம் முபாரக் மதனி. யாரு? அந்த காலத்தில எல்லாம் சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கை மீலாது மௌலிது எல்லாம் கூடாது என்று பிரச்சாரம் செய்தவர் இப்ப ஜம்மியாவில் இருக்கிறாரு. இவர் பேச்ச போடுறாரு, ஸ்பீச் கொடுக்கிறாரு மீலாதுக்காக வேண்டி ஜம்மியாவில் இருந்து கொண்டு. அஷேக் அகார் முகமது ஜமாத் இஸ்லாமியோட கொள்கையில இருந்தவர் இப்ப ஜம்மியாவில தான் இருக்கிறாரு. இவர் மீலாதுக்கு வாழ்த்து தெரிவிச்சு மீலாதுக்கு சம்பந்தப்பட்ட பயான்களை அவரும் அப்லோட் பண்றாரு. இவரும் அன்றைய காலத்தில் வஹாபிச கொள்கையை அவர் ஓதி முடித்து வந்த நேரத்தில் மிகவும் தீவிரமாக பரப்பியவர். இப்ப மீலாதுக்காக வேண்டி வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, மௌலுது ஓதுறாங்க, பயான்களை போடுறாங்க. இது போல எக்கச்சக்கமான வஹாபிகளை இன்று அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய உலமாக்கள் செய்த சேவையின் மூலமாக மீலாது மௌலிது கூடும் என்று பயான் செய்து அவர்களை வஹாபிகளுடைய கருத்துக்களை எல்லாம் தரைமட்டமாக்கியதன் காரணத்தினால் இன்று பொறுப்பு வாய்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களை மீலாது மௌலிதை கொண்டாடுகிறார்கள். ஏன் மக்களை நீங்கள் கொண்டாடக்கூடாது?
இவர்களைத்தானே நீங்க இந்த இலங்கையில ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்க இதற்கு பின்னால உங்களுடைய பள்ளிவாசல்கள்ல மௌலிதோத கூடாதுண்டோ, மீலாது விழா கொண்டாட கூடாதுண்டோ சொன்னால் அடுத்த கேள்வியை கேளுங்க. ஜம்மியத்துல் உலமாவே கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது நாங்க யாரு கொண்டாடாமல் இருப்பதற்கு? அவங்களே கொண்டாடுறாங்க, உங்களுக்கு கொண்டாட வேணாம்னு சொல்லுவாங்களா? அதனால நீங்க தைரியமாக இப்ப கேட்கலாம். இதைத்தான் மஜ்லிஸுல் உலமா செஞ்சு வச்சிருக்குது. என்ன செஞ்சாங்க? நாங்க சின்ன சின்ன நெத்தலி மீனையெல்லாம் திருத்தல்ல, திமிங்கலத்தை திருத்திக்கிறோம்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமா அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅ என்கின்ற மாபெரும் இந்த அமைப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் கெச்சிமலையிலே நல்லடக்கம் செய்யப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகான் அஷேக் ஹம்சா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களின் மூலமாக ஆரம்பிக்கப்பட்டு அன்றைய காலகட்டத்திலே நிறைய மூத்த உலமாக்கள் இந்த மஜ்லிஸுல் உலமாவை கட்டி எழுப்பினார்கள். எதற்காக வேண்டி என்று சொன்னால், ஹக்கை ஹக்கென்று சொல்வதற்கும் பாத்திலை பாத்தில் என்று உறக்கச் சொல்வதற்கும் மக்களுக்கு மத்தியில் பல உலமாக்கள் பின்தங்கி இருக்கின்ற அந்த கால சூழ்நிலையில் நாங்கள் முன்வந்து அதை தெளிவுபடுத்துவோம், உண்மையை மக்களுக்கு உரைக்கச் சொல்வோம் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய அருளினால் அந்த காலத்தில் நிறைய மாநாடுகள் நடாத்தப்பட்டு ஹக்குக்கும் பாத்திலுக்கும் இடையில நிறைய சச்சரவுகள் அங்கே போகப்பட்டு அந்த பாத்திலை அந்த காலத்தில் முறியடித்த ஒரு மாபெரும் ஒரு கூட்டம் அமைப்பு தான் இந்த மஜ்லிஸுல் உலமா என்று சொல்லக்கூடிய அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய உலமா சபை. அந்த உலமா சபை பல காலங்களாக வீரநடை போட்டுக்கொண்டு அந்த உலமா சபையை வழிநடாத்தி கொண்டு வந்தவர்கள் எங்களை விட்டு மறைந்து தற்பொழுது சுவன பூஞ்சோலையில் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய உஸ்தாதுனா ஷேகுன் நஜா உஸ்தாது ஜமான் வலியுல் அமான் முஹாஜிரின் நத்வி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் மாபெரும் ஒரு சேவையை செய்து இந்த மஜ்லிஸுல் உலமாவை கட்டியெழுப்பி அன்னவர்கள் அவர்களுடைய வாழ்நாள் பூராவும் இந்த விழாவுக்காக வேண்டி மட்டுமல்ல, மாறாக சுன்னத்துவ ஜமாத்தினுடைய கொள்கைக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இப்பொழுது மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படிப்பட்ட ஷேகுன் நஜா அவர்கள் அந்த மஜ்லிஸுல் உலமாவை அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய உலமாக்களிடம் ஒப்படைத்து விட்டு சென்றார்கள். சென்ற வருடம் எங்களுக்கு இந்த மீலாத் மாநாடு இந்த இடத்தில் நடைபெறுவதற்கு முடியாமல் போனது. காரணம், நாங்கள் அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேரவை மற்றும் அகில இலங்கை தரீக்காக்களின் உயர்பீடம் மற்றும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் உலமா சபையான மஜ்லிஸுல் உலமா, இந்த மூன்று அமைப்புகளும் சேர்ந்து மாபெரும் ஒரு மீலாத் மாநாட்டை நெலும்புக்குணையிலே செய்திருந்தோம். அதனால் இந்த இடத்தில் எங்களுக்கு செய்வதற்கான அந்த அமைப்புகள் சரியாக இடம்பெறவில்லை. அல்லாஹுடைய அருளினால் இந்த வருடம் அந்த அமைப்பும் அழகான முறையிலே மீலாத் ஒன்றை நிகழ்த்தின. அதே போன்று இந்த மூன்று அமைப்புகளும் பல்வேறு இடங்களில் சுற்றி வளைத்து இலங்கை முழுவதும் மீலாது மாநாடுகளை கொண்டாடுவதற்கு அல்லாஹ் கிருபை செய்தான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இந்த மீலாது மாநாடு என்பது வெறுமனே நாங்கள் உணவை மாத்திரம் கொடுத்துவிட்டு செல்லுகின்ற ஒரு மீலாத் மாநாடாக இல்லாமல், இந்த இடத்தில் உங்களுடைய அறிவுக்கு அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினுடைய கொள்கை சம்பந்தப்பட்ட தெளிவுகளை இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையை உறுதியாக பேசக்கூடிய பல உலமாக்களை கொண்டு உரைகளை தந்து உங்களுடைய அறிவுக்கு விருந்தாக நாங்கள் அமைத்து தந்ததை போல இப்பொழுது உங்களுடைய வயிற்றுக்கு உணவாகவும் இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நன்றி உரை எனக்கு வழங்கப்பட்டு இருந்தாலும் கூட சில செய்திகளை முன்வைத்துவிட்டு நான் நன்றி உரைக்கு வருகின்றேன். பொதுவாக இலங்கையில பொறுப்பு வாய்ந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள் எத்தனையோ இருக்கிறது. அதில் உலமா சபை என்கின்ற அமைப்பு, அதாவது ஏசிஜேயு என்று சொன்னால் ஆல் சிலோன் ஜமியாத்துல் உலமா என்கின்ற ஒரு அமைப்பு. இது இலங்கையினுடைய பொறுப்பு வாய்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப இவர்கள் சொல்லக்கூடிய ஃபத்வாக்கள், இவர்கள் செய்யக்கூடிய சேவைகள், இவர்கள் செய்யக்கூடிய விடயங்களை பற்றி மக்கள் போற்றுகிறார்கள், புகழ்கிறார்கள், சில பேர்கள் விமர்சிக்கவும் செய்கிறார்கள். ஏன் காரணம் என்று சொன்னால், பொறுப்பு வாய்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் பொய் சொல்வது கூடாது. பொய் நிச்சயமாக அவர்களிடத்தில் இருக்கக்கூடாது. ஒரு சாதாரண விஷயத்தில் பொய்யை சொன்னால் கூட அவனுக்கு அல்லாஹுடைய லானத்தை இறங்கிக் கொண்டு இருக்கும். அலா லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன். அப்ப ஒரு பொய்யை சொன்னால் அவர்கள் மீது அல்லாஹுடைய சாபம் இறங்கும். அப்படி சாபம் இறங்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அதற்கு பின்னால் மிகவும் பாரதூரமானதாகவும் பொய்களை இட்டுக்கட்டுகளை சொல்லக்கூடிய அமைப்பிலும் இருக்கும். அந்த அடிப்படையிலே நாம் முக்கியமாக இந்த இடத்திலே அவர்கள் சொன்ன ஒரு பொய்யை சுட்டிக்காட்டி இந்த அவர்கள் சொன்ன செய்தி அதற்கு நாங்கள் எங்களுடைய மஜ்லிஸுல் உலமா சார்பாக, சுன்னத்து வல் ஜமாத் உலமாக்களின் சார்பாக கட்டாயம் நாங்கள் எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டும் இந்த மாநாட்டின் மூலமாக என்பதனை நான் இந்த இடத்தில் முன்வைக்கிறேன். இது சரந்தீப் கண்ட சான்றோர்கள் என்ற ஒரு புத்தகம். சரந்தீப் கண்ட சான்றோர்கள் என்று இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா தான் வெளியிடுகிறார்கள். பாருங்க, அவங்களோட லோகோவோட போடப்பட்டிருக்கும். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா தான் இந்த புத்தகத்தை வெளியிடுகிறார்கள். மிகவும் ஒரு பெரிய ஹோல்ல எடுத்து பெரிய இந்த உலகத்தில் இந்த ஸ்ரீலங்காவில் வாழ்ந்த உலமாக்கள் செய்த சேவைகள் அப்படி என்ற முறையில தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க. இதை எழுதுறாங்க வந்து அஷேக் முபாரக் என்று சொல்லக்கூடியவர் தான், ஜம்மியாவை சார்ந்த முபாரக் மௌலவி தான் இதை எழுதியிருக்கிறாரு. இப்ப இவ எழுதின இந்த புத்தகத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா உலமாக்களுடைய பட்டியல்ல நிறைய உலமாக்களுடைய வரலாறுகளை நாங்க சொல்றோம் என்ற பேர்ல பல பொய்யான தகவல்களை இந்த புத்தகத்துல பதிவு செய்திருக்கிறாங்க. அவங்க எந்த உலமாக்களை பத்தி பொய்யாக சொல்லி இருந்தாலும் பரவாயில்லை, விட்டுட்டு போகலாம். ஆனா முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி ஒரு பொய்யை இதுல சொல்லி இருக்கிறாங்க. ஏன் இதை நான் சுட்டி காட்டுகிறேன்னா, அவர்கள் சொன்னது உண்மை இல்லை, அதற்கு புறம்பானது, உண்மைக்கு புறம்பானது என்பதனை சுட்டிக்காட்டி இந்த பொய்யை நாங்கள் இந்த மாநாட்டின் மூலமாக இது பொய் என்பதை நிரூபித்து இருக்கிறோம், உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம் என்று வரலாறு சொல்ல வேண்டும். நாளைக்கு இதுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல என்ற வரலாறு வரக்கூடாது என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். இதுல வந்து அஷேக் அப்துல் காதிர் சூஃபி ஹதரத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு குப்பியாவத்தையில நல்லடக்கம் செய்யப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகான் ஷேഖ்னா சூஃபி ஹஸ்ரத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், இவர்களுடைய பேரை சொன்னா சுன்னத் வல் ஜமாத்துடைய கொள்கை விஷயத்துல உங்களை எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? இவர்கள் என்ன இலங்கையில செஞ்சார்கள்? அதை மட்டும் எல்லாரும் ஒரு தடவை சொல்லுங்க பார்க்க. சூஃபி நாயகம் என்ன செஞ்சாங்க? தப்லீக் ஜமாத்தை எதிர்த்தாங்க. இது எல்லாரும் ஏற்றுக்கொள்றாங்க தானே? சூஃபி நாயகம் இலங்கையில மிகப்பெரிய ஒரு கொள்கையான வழிகட்ட கொள்கையான தப்லீக் ஜமாத் வந்த புதுசையில எதிர்த்த முக்கியமான ஒருவர் தான் எங்களுடைய ஷேக்னா சூஃபி ஹசரத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்படிப்பட்ட சூஃபி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பற்றி இந்த புத்தகத்துல எழுதி கொண்டு வராங்க. வரப்போக்களை சொல்றாங்க, சூஃபி நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தப்லீக் ஜமாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு ஆதரவாளராக ஏற்றுக்கொண்டதன் பேரில் இதன் பின் இது தொடர்பான எந்த நடவடிக்கையும் சூஃபி ஹசரத்தோ அவர் சார்ந்தவரோ ஈடுபடக்கூடாது என்றும் இந்த புத்தகத்தில் சொல்லிக்கிறாங்களாம். சூஃபி நாயகம் என்ன சொல்லிக்கிறாங்களாம்? தப்லீக் ஜமாத்து சரியாம், சரியா அதற்கு ஆதரவு கொடுத்தாங்களாம். இதற்கு பின்னால சூஃபி நாயகத்துக்கிட்ட பையத்து செஞ்சவங்க யாரும் தப்லீகை பத்தி பேசவும் கூடாது அப்படின்னு அவங்க சொன்னதாக ஒரு பச்சை பொய்யை இந்த புத்தகத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஹைர். அப்படி சூஃபி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லி இருந்தால் முதலாவதாக அதை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் யார் தெரியுமா? அவர்களுடைய ஹலீஃபாக்கள். அவர்களுடைய ஹலீஃபாக்கள் அவர்களுடைய ஹலீஃபாக்களான அஷ்ஷைக் சைஃபுத்தீன் ஆலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இருந்தார்கள். வாழ்நாள் முழுவதும் தப்லீகை எதிர்த்து கொண்டுதான் இருந்தார்கள். அஷ்ஷைக் ஊண்டி ஆலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். வாழ்நாள் முழுவதும் அவர்கள் தப்லீகை எதிர்த்து கொண்டுதான் இருந்தார்கள். அஷ்ஷைக் மலேசியா ஆலிம் வாப்பா அப்துல் காதிர் சூஃபி நாயகம் அவர்கள் இருந்தார்கள். வாழ்நாள் முழுவதும் தப்லீகை எதிர்த்து கொண்டுதான் இருந்தார்கள். ஹனீஃபா ஆலிம் நாயகம் அவர்கள் இருந்தார்கள். வாழ்நாள் முழுவதும் அந்த தப்லீகை எதிர்த்து கொண்டுதான் இருந்தார்கள். ஏன் இன்றும் கூட அவர்களுடைய ஹலீஃபாக்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் அந்த கொள்கையை எதிர்க்கிறார்கள். எல்லாரும் அந்த கொள்கை கூடாது என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, சூஃபி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பைஅத் செஞ்சவர்களும் கூட இன்றும் அந்த கொள்கையை தப்லீக் ஜமாத் பிழை என்பதில் உறுதியாக இருந்து போராடி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் மிக முக்கியமாக சூஃபி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹுடைய முரீதீங்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா ஒரு முழு பூசணிக்காவை சோத்துல மறைப்பதை போல இந்த புத்தகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னருடைய கொள்கைகளை, அவருடைய போதனைகளை எது சரி எது பாத்தில் என்பதை எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி வந்த எங்களுடைய ஷேഖ்னா சூஃபி ஹஜ்ரத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் மீது ஒரு பெரிய பொய்யை சொல்லி இருக்கிறது. இந்த செய்தியை நான் இந்த இடத்துல மாத்திரமல்ல, அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவினுடைய ஒரு மீட்டினுக்கு போன நேரத்தில் அவர்களுடைய சபையில கிட்டத்தட்ட தலைமை பீடமாக இருந்த ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்கின்ற சபையில நான் இதை சொல்லி காட்டினேன், இதை நீங்கள் வாபஸ் பெற வேண்டும் என்று. ஆனால் இதுவரையிலும் அவர்கள் வாபஸ் பெறாமல் இருக்கின்ற காரணத்தினால் தான் இந்த மாநாட்டின் மூலமாக ஒட்டுமொத்த மக்களும் விளங்கிக் கொள்கின்ற அடிப்படையில் நான் இதை இந்த மன்றத்திலே நிரூபித்து இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இதற்கு பின்னால் இதை வரலாறாக சொல்லி சூஃபி நாயகம் தப்லீக் ஜமாத்தை ஆதரித்தார்கள் என்று யாரும் சொல்ல வரக்கூடாது என்பதற்காக வேண்டி இதை பதிவு செய்கிறேன். அடுத்ததாக அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமா அமைப்பினர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார்கள் நிறைய பேர்கள். என்ன தெரியுமா செய்தார்கள்? மக்களுடைய ஈமானை பாதுகாத்தார்கள். மக்களுடைய ஈமானை பாதுகாத்தது மட்டுமல்ல, வஹாபிச கொள்கைகளில் வாதிகள் அந்த காலத்தில் மீலாது மௌலிது என்றால் எல்லாருக்கும் அலர்ஜி, எல்லாரும் ஷிர்கு பிதாத்து என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு காலம் இருந்துச்சு. இப்ப எங்க நாட்டில் மீலாது விழா கொண்டாடுறவங்களும் மௌலிது ஓதுறவங்களும் யாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீலாது கூடாது மௌலிது கூடாது என்று சொன்னவங்க இப்ப எங்க நாட்டில் யாரு மௌலிது ஓதுறாங்க, யாரு மீலாது கொண்டாடுறாங்க தெரியுமா? அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவே மீலாது கொண்டாடி கொண்டிருக்குது. இப்ப முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தினால வச்சப்பட்ட ஒரு வீடியோ வெளியிட்டு கொண்டிருந்தாங்க மீலாது விழாக்கு. யாரா பேச்சாளர்கள் என்று பார்த்தால் அல் ஆலிம் முபாரக் மதனி. யாரு? அந்த காலத்தில எல்லாம் சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கை மீலாது மௌலிது எல்லாம் கூடாது என்று பிரச்சாரம் செய்தவர் இப்ப ஜம்மியாவில் இருக்கிறாரு. இவர் பேச்ச போடுறாரு, ஸ்பீச் கொடுக்கிறாரு மீலாதுக்காக வேண்டி ஜம்மியாவில் இருந்து கொண்டு.
அஷேக் அகார் முகமது ஜமாத்தே இஸ்லாமியோட கொள்கையில இருந்தவர், இப்ப ஜம்மியாவில தான் இருக்கிறாரு. இவர் மீலாதுக்கு வாழ்த்து தெரிவிச்சு மீலாதுக்கு சம்பந்தப்பட்ட பயான்களை அவரும் அப்லோட் பண்றாரு. இவரும் அன்றைய காலத்தில் வஹாபிச கொள்கையை அவர் ஓதி முடித்து வந்த நேரத்தில் மிகவும் தீவிரமாக பரப்பியவர். இப்ப மீலாதுக்காக வேண்டி வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, மௌலுது ஓதுறாங்க, பயான்களை போடுறாங்க. இது போல எக்கச்சக்கமான வஹாபிகளை இன்று அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய உலமாக்கள் செய்த சேவையின் மூலமாக மீலாது மௌலிது கூடும் என்று பயான் செய்து அவர்களை வஹாபிகளுடைய கருத்துக்களை எல்லாம் தரைமட்டமாக்கியதன் காரணத்தினால் இன்று பொறுப்பு வாய்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களை மீலாது மௌலிதை கொண்டாடுகிறார்கள். ஏன் மக்களை நீங்கள் கொண்டாடக்கூடாது? இவர்களைத்தானே நீங்க இன்றைக்கு இலங்கையில ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்க இதற்கு பின்னால உங்களுடைய பள்ளிவாசல்கள்ல மௌலிதோத கூடாதுண்டோ மீலாது விழா கொண்டாட கூடாதுண்டோ சொன்னால் அடுத்த கேள்வியை கேளுங்க. ஜம்மியத்துல் உலமாவே கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது நாங்க யாரு கொண்டாடாமல் இருப்பதற்கு? அவங்களே கொண்டாடுறாங்க, உங்களுக்கு கொண்டாட வேணாம்னு சொல்லுவாங்களா? அதனால நீங்க தைரியமாக இப்ப கேட்கலாம். இதைத்தான் மஜ்லிஸுல் உலமா செஞ்சு வச்சிருக்குது. என்ன செஞ்சாங்க? நாங்க சின்ன சின்ன நெத்தலி மீனையெல்லாம் திருத்தல்ல, திமிங்கலத்தை திருத்திக்கிறோம், திமிங்கலத்தையே திருத்திக்கிறோம். இனி நீங்க ஃப்ரீயாக என்ன செய்யலாம், எல்லா இடத்துல மௌலிது மீலாது எல்லா பள்ளிவாசலிலும் கொண்டாடுவதற்கான ஒரு அங்கீகாரத்தை அல்லாஹுடைய அருளினால் மஜ்லிஸுல் உலமா அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பினர்களினால செய்யப்பட்டிருக்கிறது. நீண்ட நேரமாக பேசுவதற்கு வரவில்லை. ஹைர், சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லி முடித்து விட்டேன். அடுத்ததாக இந்த இடத்துக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த முக்கியமான நபர்களை எல்லாம் நாங்கள் வரவேற்கிறதற்காக வேண்டி இருக்கின்றோம். காரணம், பல சோழிகளை பல வேலைகளை எல்லாம் முடித்துக்கொண்டு இந்த இடத்துல வந்து அவர்கள் அழகான முறையிலே தன்னுடைய பங்களிப்புகளை செய்திருந்தார்கள். அதிலே முதலாவதாக நான் அல்லாஹுவை புகழ்ந்து இப்படியான நிகழ்ச்சியை எங்களுக்கு அழகிய முறையிலே செய்வதற்கான அந்த வாய்ப்பை சக்தியை அல்லாஹ் தந்ததற்கு இறைவனை புகழ்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லி அன்னவருடைய துஆ பரக்கத்தை வேண்டியவனாக, எல்லா வலிமார்கள் அவுலியாக்களுடைய துஆ பரக்கத்தையும் வேண்டியவனாக, அல்லாஹ்வுடைய அருளினால் இந்த மஜ்லிஸுக்கு நாங்கள் தலைமையாக இங்கே மீலாதை நடத்துவதற்கு தலைமை தாங்குவதற்காக வேண்டி எங்களால் நியமிக்கப்பட்டவர்கள் தான் அல் ஆலிம் அஸ்ஸையீத் அலி ஹுசைன் மௌலானா அன்னவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குடும்பத்தை சார்ந்த ஒருவர் இந்த மீலாதுக்கு தலைமை தாங்கினால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்ற அமைப்பில் நாங்கள் அவர்களை தலைமையிலே இந்த மீலாதை நடாத்தி இருக்கிறோம். அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு எங்களுடைய விசேட அதிதிகளாக கலந்து கொண்டார்கள் இந்தியா கேரளாவை சார்ந்த அலவியத்துல் காதிரியா தரீகாவினுடைய மஷாயிகுமார்களுடைய அந்த வரிசையிலே வரக்கூடிய அஷேக் அஸ்ஸையது ஜிஃப்ரி பின் முஹம்மது ஜிஃப்ரி மௌலானா அன்னவர்களை நாங்கள் இந்த இடத்துக்கு வருகை தந்ததற்காக வேண்டி அன்புடன் அவர்களுக்கு நன்றிகளை நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அடுத்ததாக இந்தியாவிலே ஆந்திர தீவிலே இருந்து பல ஷேகுமார்கள் இந்த இலங்கைக்கு வந்து பல சேவைகளை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த வரிசையிலே பாட்டன் முப்பாட்டன் என்று இலங்கைக்கு வந்து சேவை செய்தவர்களில் எங்களுடைய இந்த அழைப்பை ஏற்று இவ்விடத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள் இந்தியா கேரளா அந்தருத்தை வைத்த இந்த அஷேக் அசைத் முகமது அஷ்ரஃப் மௌலானா தங்கள் அன்னவர்களையும் நாங்கள் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போன்று இலங்கையிலே இருக்கக்கூடிய பல சாதாத்துமார்கள் இந்த இலங்கையிலே இருக்கிறார்கள். அதில் முக்கியமாக எங்களுடைய சுன்னத்துவல் ஜமாத்துக்கு ஹிதுமத்து செய்த நிறைய சாதாத்துமார்கள் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே சுன்னத்துவல் ஜமாத்துக்கு ஹிதுமத் செய்த அந்த சாதாத்துமார்களில் பல புத்தகங்களை எழுதி பல மாநாடுகளை நடத்தி மிகவும் சுன்னத் ஜமாத்துக்கு ஒரு புத்துயிர் கொடுத்தவர்கள் தான் அஷேக் அப்துல் அசீஸ் குஷாலி அன்னவர்கள் தவ்வலல்லாஹ் ஹயாத்தஹு. அவர்கள் தற்பொழுது ஹலீஃபாவாக நியமித்திருக்கக்கூடியவர்கள் தான் இங்கே எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்தார்கள். அல் ஆலிம் அஸ்ஸையீத் அப்துல் ரஹீம் மௌலானா அன்னவர்களுக்கும் நாங்கள் நன்றிகளை கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அத்தோடு இந்த மஜ்லிஸை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள், எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்தார்கள் அல் ஆலிம் அஸ்ஸையீத் ஜஹான் மௌலானா அன்னவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் எத்தனையோ சாதாத்துமார்கள் இந்த இடத்திலே குழுமியிருப்பார்கள். கண்ணுக்கு தென்பட்டவர்களை நான் கூறியிருந்தேன். அல்லாஹுடைய அருளினால் அத்தனை சாதாத்மார்களையும் அத்தனை அஹ்லுல் பைத்துக்களையும் மதித்து அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்வதோடு இங்கே பேச்சாளர்களாக கலந்து சிறப்பித்தார்கள் தென்னிந்தியாவை சார்ந்த பிரபல பேச்சாளர் விவாத புயல் வஹாபிகள் இவர்களை கண்டாலே விரண்டோடுகிறார்கள். எப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டால் ஷைத்தான் விரண்டோடும் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ, இன்று வஹாபிகள் இவரை கண்டால் விரண்டோடுகிறார்கள். அப்படிப்பட்ட விவாத சவால்களை விட்டு வஹாபிகளுடைய முகத்திலே மண்ணை வாரி தூவிய எங்களுடைய மதிப்புக்குரிய இளம் விவாத புயலாக திகழக்கூடிய அல் ஆலிம் முஸ்தபா மஸ்லஹி ஹதரத் அவர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு ஷேகுன் நஜா ஷேகுன் நஜா உஸ்தாது ஜமான் முஹாஜிரின் நத்வி ஹதரத் அன்னவர்கள் ஆரம்பித்து வைத்த அந்த அன்னஜா அரபு கல்லூரியை அங்கே ஓதிவிட்டு அதே மதரசாவிலே உஸ்தாதாக இருந்து அவர்கள் செய்த சேவைகளை திரும்பவும் இவர்கள் இவர்கள் அவர்களுக்குரிய பாணியிலேயே வழிநடாத்தி கொண்டு அன்னஜா அரபு கல்லூரியில் பல உலமாக்களை உருவாக்கி கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய மதிப்புக்குரிய மௌலவி கதாஃபி நஜாஹி அன்னவர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு பேருவலையை சார்ந்த பல மாணவர்களை ஹிஃப்துல் குர்ஆன் குர்ஆனை மரணமிடச் செய்து ஹாஃபிதுகளை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய மௌலவி தீன் முஹம்மது மஹலரி அன்னவர்களையும் சிறப்பு பேச்சாளராக வந்தவர்கள் அவர்களையும் நாங்கள் நன்றி கூறி அவர்களுக்கும் நாங்கள் நன்றிகளை சொல்வதில் கடமைப்பட்டிருக்கின்றோம். அத்தோடு இந்த இடத்துக்கு நிறைய உலமாக்கள் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய பெயரையும் சொல்ல போனால் நிறைய பேர்கள் எனக்கு பேசி விடுவார்கள். அதனால் எல்லா உலமாக்களுக்கும், பொதுவாக எல்லா உலமாக்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். முக்கியமாக இந்த மருதானை பள்ளிவாசல், மருதானை பள்ளிவாசல் மிகவும் பிரம்மாண்டமான இந்த பள்ளிவாசலில் ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு அழகிய முறையில் இந்த மீலாது மாநாட்டை நடாத்துவதற்காக வேண்டி பல உதவிகளை செய்து இந்த இடத்தை நமக்கு தந்து நமக்கு ஒத்தாசையாக இருக்கக்கூடிய மருதானை பள்ளிவாசல் நிர்வாக சபையினர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இந்த மஜ்லிஸுக்கு நிறைய பேர்கள் வந்திருக்கின்றீர்கள். தாய்மார்கள் அனைவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய அனை அனைவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடைசியாக நமக்கு வீடியோ கவரேஜ் செய்தவர்கள், இன்னும் நேரடி ஒளிபரப்பு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய கதிரவன், அதே போன்று Qadhiriya Tv மற்றும் மீரான் சாஹிப் டிவி, இது போன்ற அந்த தொலை தொலைக்காட்சி முகநூல் தொலைக்காட்சிகளுக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் இந்த மஜ்லிஸுக்காக வேண்டி, இந்த மீலாதுக்காக வேண்டி நுபுவத்தின் அரசர் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களினதும் விலாயத்தின் அரசர் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் ஆண்டகையினதும் சிறப்பு நிகழ்ச்சிக்கு யார் யாரெல்லாம் தங்களால் முடிந்த அளவு ஒத்துழைப்புகளை வழங்கினார்களோ, உடலாலும் தனது சேவையாலும் பொருளாலும் யாரெல்லாம் சேவைகள் செய்தார்களோ அவர்கள் அத்தனை பேர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற மாநாடுகளை இன்னும் பல விடுத்தங்கள் நடத்துவதற்கு எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதனுடைய துஆ யா நபி பைத்தோடு இன்ஷா அல்லாஹ் நிறைவு பெறும். நன்றி உரையில் நம்முடைய அறிவிப்பாளரை மறந்துவிட்டோம். நம்முடைய அறிவிப்பாளர் தஃப்தர் ஜெயிலானி மண்ணை சார்ந்தவர்கள், அவர்களுக்கும் முகமது அலி அவர்கள் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்ஷா அல்லாஹ் துஆ ஓதியதன் பின்னால் யானபி பைத்தோடு நிகழ்ச்சிகள் நிறைவு பெறும். ஆண்களுக்கு அந்த அடுத்த பக்கமாக உணவு வைக்கப்படும். எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் அறிவுக்கு விருந்தை பெற்றுக்கொண்டதைப் போல உங்களுடைய வயிற்றுக்கும் விருந்து இருக்கின்றது. கட்டாயமாக எல்லோரும் சாப்பிட்டு விட்டு செல்லுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.